நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை விட நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் முக்கியமானது என்பதால் திமுக வேட்பாளரை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டுமென அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட நேமூர், எசாலம், எண்ணாயிரம் உள்ளிட்ட பகுதிகளில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அமைச்சர் தாமோ அன்பரசன் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். பிரச்சார இடங்களுக்கு சென்ற வேட்பாளருக்கும் அமைச்சருக்கும் பொதுமக்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பின்னர் பரப்புரையில் ஈடுபட்ட அமைச்சர் தாமோ அன்பரசன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை விட நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் முக்கியமானது என்பதால் திமுக வேட்பாளரை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று வாக்காளர்களை கேட்டுக்கொண்டார்.
இந்த ஆட்சிக்கு ஒரு அங்கீகாரம் தரக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டு மக்கள் நாற்பதுக்கு நாற்பது இடங்களையும் வெற்றி பெற செய்து ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தி தந்தார்களோ, அந்த தேர்தலை விட இந்த தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். நாடே எதிர்பார்க்கிற தேர்தல் இந்த தேர்தல். அதனால இந்த தேர்தலில் நம்முடைய அன்னியூர் சிவா சிவா அவர்கள் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தை வெற்றி பெற வேண்டும்.
இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது அமைச்சர் தாமோ அன்பரசனோடு இணைந்து திமுக கூட்டணி கட்சியினரும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.